வனபத்ரகாளியம்மன் கோவில் கும்பாபிஷேகம் இப்போ பண்ண போகிறேன். இந்த இடத்துல இப்போ கோவில் ஆரம்பிச்சிருக்காங்க. இதில் வந்து எடுக்கிற தீர்த்த குடம் எடுக்கிற ஒவ்வொரு பெண்களுக்கும் இப்போ வீட்டில் பிரச்சனை, கடன் தொந்தரவு, நிம்மதி இல்லை, கணவர்களால் தொந்தரவு, வேலை இல்லை, எப்படி இப்போ எல்லாம் சொன்னாங்க, அந்த மாதிரி அவங்க வந்து அதில் கலந்துக்கலாம். அவங்களுக்கு புடவையும் என்னுடைய குடமும் நான் அன்பளிப்பாக தரேன். ரெண்டாவது வந்து அன்னைக்கு பூரா 3 நேரத்துக்கு என்னுடைய சாப்பாடு அன்னதானத்தை நான் கொடுக்க சொல்லியிருக்கேன். என் பக்தர்கள் அவங்கவுங்களால முடிஞ்சது அன்னதானத்துக்கு எல்லாம் ஹெல்ப் பண்ணி உதவி செஞ்சு 3 நாளைக்கு சிறந்த சிறப்பு அன்னதானம் இந்த இடத்துல நடக்குது. அனைவரும் வரணும். அதே மாதிரி அமாவாசை அன்னைக்கு மயான கொள்ளை, நானே அங்காளம்மன் வேஷம் போட்டு ரொம்ப குழந்தை இல்லாதவங்க, ரொம்ப பிரச்சனை இருக்கவங்க அங்கே வந்து காவு சோறு வாங்கினா ரொம்ப நல்லது, ஐதீகம். ரொம்ப பிரச்சனை இருக்கவங்க வருவாங்க. கண்டிப்பாக எல்லாருமே அமாவாசை அன்னைக்கு காலையில் 7 மணிக்கு இங்கே வந்து இருக்கணும். அது என்னோட வேண்டுகோள், என்னோட கட்டளைன்னு சொல்லலாம். ஏன்னா ரொம்ப சிறப்பு. அந்த பூஜை யாருமே பார்க்க முடியாது. ராணியோட குடல் உருவி அம்மன் மாலையா போட்டு அங்காளம்மனா எந்திரிச்சு வந்து சுடுகாட்டில் போய் மாமிசம் சாப்பிட்டு பிண்டங்களை எடுத்து செதறி விட்டுட்டு அங்காளம்மனா வரும்போது கேட்குற வரத்தை தர அங்காளம்மனா வருவாங்க. அந்த அங்காளம்மன் உருவம் போட்டுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே வந்து இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு நல்லது நடத்தி தரணும்னு எல்லாத்தையும் வேண்டுகோள். திருவிழாக்கு எல்லாருமே வாங்க. எங்கள் திருவிழா இது, கண்டிப்பாக எல்லாருமே வாங்க. அமாவாசனைக்கு தவிர்க்க வேணாம், ரொம்ப முக்கியமான நாள். அதே மாதிரி பத்ரகாளியம்மனுக்கு கோயில் கும்பாபிஷேகத்துக்கும் வந்து கலந்துக்குங்க. அதான் முதல்ல நடத்துகிறேன். இது 3 நாளைக்குமே சிறப்பு பூஜையாக இருக்கும். முதல் நாள் நைட்டே வந்துடணும். ஏன்னா அன்னைக்கு 12 மணிக்கு வந்து அம்மன் வந்து மோட்டு கொப்பரைன்னு சொல்லுவாங்க. இப்போ அவர்லாம் இருக்கார் இல்லையா, அவர் மண் அவங்களுக்கு ஏதாவது பண்ணியிருப்பாங்க. அந்த மோட்டு கொப்பரை தூக்கிட்டாவே அது எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் விலகிருன்னு சொல்லுவாங்க. அந்த அம்மனுக்கு அந்த மோட்டு கொப்பரை தான் ரொம்ப ஃபேமஸ். மோட்டு கொப்பரை தூக்கி ஆடி சுடுகாட்டில் அடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் எவ்வளவோ மாற்றங்கள். நான் மட்டும் தூக்க மாட்டேன், என் கூட வரவங்க அத்தனை பேரும் தூக்கலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் எடுக்கலாம். அது ரொம்ப சிறப்பாக இருக்கும். கண்டிப்பாக அதில் வந்து கலந்துக்குங்க. ரொம்ப நம்பியே சொல்கிறேன். மாசி அமாவாசை சிறப்பு பூஜை, அதே மாதிரி சிவன் ராத்திரி அன்னைக்கு சிறப்பு பூஜை, எல்லாரும் வந்து கலந்துக்குங்க. சிவன் ராத்திரி நைட்டே வந்துருங்க. சிவன் ராத்திரி அன்னைக்கு காலையிலேயே வந்துருங்க, மத்தியானமா வந்துருங்க. அன்னைக்கு பூராமே இங்கே இருக்கலாம். அன்னைக்கு பூரா எல்லாமே சாமிக்கு படைக்கிறது, பிடிக்கிறது, மோட்டு கொப்பரை கொண்டு வர்றது, அடிக்கிறது எல்லாமே விஷயம். விடிஞ்சு வேஷம் போட்டு மாசானம் அடித்து அன்னதானம் கொடுத்துட்டு சாப்பாடு கொடுத்துட்டு எல்லாரும் வீட்டுக்கு போயிடலாம். இவ்வளோதான் நோம்பி பண்டிகை. இது எல்லாருமே கலந்துக்கலாம். எல்லாத்துலேயும் பர்மிஷன் கேட்டாச்சு. காவலாளியும் நம்மளுக்கு ரொம்ப இன்னைக்கு அதான் போயிட்டு இருந்தேன். அவங்களுமே செய்யுங்க, இந்த வருஷம் நீங்கள் இங்கே செய்கிறீங்க, உங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி எல்லாமே நம்மளுக்கு சப்போர்ட்டாக வருது. தொடர்ந்து கண்டிப்பாக வாங்க. அனைவருக்கும் வணக்கம்.
பொண்ணு கல்யாணம் ஆகலைன்னு வந்து அம்மா கிட்ட கேட்டேன். அம்மா சொன்னாங்க, நடக்கும் போப்பா, ஒரு பரிகாரம் பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி நான் இங்கேருந்து போனேன், மாப்பிள்ளை வீட்டார் வந்துட்டாங்க. பரிகாரம் ஒன்றும் பண்ணல, வந்துட்டாங்க. வந்து நிச்சயமும் ஆயிடுச்சு. அதுக்கு வந்து அம்மாவுக்கு தட்டு வரிசையெல்லாம் பண்ணேன். இப்போ குழந்த மாசமாக இருக்குது, 9 மாதம். பேரனோ பேர குழந்தை பொண்ணோ வந்தாங்கன்னா அவங்களோட வந்து அன்னதானம் பண்ணுறோம்.
சங்கராபுரத்துலேருந்து வந்திருக்கிறேன். ரொம்ப குடிச்சிக்கிட்டு எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப கொடுமையாக இருந்துச்சு. எங்கள் குடும்பமே பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருந்தோம். ரொம்ப வருஷமாக ரொம்ப கஷ்டப்பட்டோம். யாருமே எங்களுக்கான மதிப்பு கொடுக்கவே இல்லை. ஆனால் இப்போ நல்லா இருக்கிறாங்க. 9 மாதத்துக்கு முன்னாடி வந்தோம், நல்லா இருக்கிறாரு. அம்மாவை கேட்டோம், ஆட்டோ வாங்கி ஓட்டலாமான்னு. ஆட்டோ வாங்கி ஓட்டு 10 ரூபா மீதி பண்ணி தரேன்னாங்க. அதேமாரி ஆட்டோ வாங்கி ஓட்டிகிட்டு இருக்கிறோம். இப்போ நல்ல முறையில் போயிட்டுருக்காங்க. வரணும், திரும்ப இன்னொரு முறை நாங்கள் குடும்பத்தோடு வர்றதுக்கு இருக்கிறோம். இன்னொரு விஷயத்துக்கு வந்திருக்கிறோம். அம்மா நல்லபடியாக முடிச்சு கொடுப்பாங்கன்னு நம்பி வந்துருக்கோம்.
எனக்கு சொந்த ஊர் வந்து புதுக்கோட்டை. கோயிலுக்கு போயிட்டு வரையில் ஆக்சிடென்ட் ஆகி போச்சு. ஆக்சிடென்ட் ஆகியிருந்தப்ப அப்போ தான் அம்மா 2022இல் பார்க்க வந்தோம். சரியாயிருந்தாங்க. டாக்டரே சொன்னாங்க நடக்க முடியாதுன்னு. அம்மா வந்து பார்த்துட்டு போனதுக்கப்புறம் இப்போ ஓரளவுக்கு நல்லா நடக்கிறேன். அதே மாதிரி தொழிலாம் ரொம்ப முடங்கி இருந்துச்சு. அம்மாவை பார்த்துட்டு போனதுக்கப்புறம் தொழிலும் இப்போ நல்லா இருக்குது. இப்போ கொஞ்சம் முடங்கி இருக்குது. அதான் திருப்பி அம்மாவை பார்க்க வந்திருக்கேன்.
சாமி, நான் எங்கள் பையனுக்கு, பெரிய பையனுக்கு கார்த்திக்கு பொண்ணு பார்த்தேன். பொண்ணு பல இடத்துல பார்த்தேன், கிடைக்கல. அம்மா கிட்ட வந்தேன். இந்த மாதிரி கல்யாணம் ஆகலாமா, அவனுக்கு கல்யாணத்தை முடிச்சு கொடுன்னேன். அந்த அம்மா பொண்ணு பார்த்து இந்த இடத்துக்கு போடா, உனக்கு பொண்ணு கிடைக்குன்னு சொன்னிச்சு. அந்த இடத்துக்கு போனேன். பொண்ணு அவங்களா கொடுத்தாங்க. கல்யாணம் பண்ணணும். இப்போ கல்யாணம் பண்ணி 2 பிள்ளைக்கு தகப்பன் ஆகிட்டான். பையன் ஒன்று பிறந்தான். பையனே பிறக்கான்னு ஜாதகத்தில் சொல்லிட்டாங்கம்மா. அப்புறம் அம்மா கிட்ட வந்தேன். போடா உனக்கு பையன் பிறக்குன்னு சொல்லி வாக்கு சொன்னிச்சு. அந்த வாக்கு பிரகாரமே பையன் பிறந்தான். ரெண்டாவது பிறந்தோடனே மறுபடியும் அம்மா கிட்ட வந்து பையனுக்கு பேர் வச்சேன். பேர் வந்து யாகவன்னு பேர் வச்சேங்கம்மா. அது வந்து நல்லா இருந்தது. இப்போ ரெண்டு வருஷமாக நான் வரதில்லை இப்போ கோயிலுக்கு. அதுக்கப்புறம் இப்போ பிரச்சனைகள் பையன் மாட்டிருக்கிறான். இப்போ அதை நிவாரணம் தேடுறதுக்கு மறுபடியும் மீண்டும் அம்மா கிட்ட நான் வந்திருக்கிறேன். அம்மா சொன்ன மாதிரி என் பையனுக்கு பையனே இல்லைன்னு சொன்னது ஜாதகத்தில் இல்லைன்னு சொன்னது, இப்போ உனக்கு பையன் பிறப்பான்னு வாக்கு கொடுத்தது. அந்த வாக்கு பிரகாரமே பையன் பிறந்தான். அம்மா மடியில் வச்சு யாகவன்னு பேர் வச்சு பேர் சூட்டினாங்கம்மா. இப்போ மறுபடியும் என் பசங்களுக்கு காப்பாற்றணும்னு சொல்லிட்டு நான் வந்திருக்கேன். எல்லாம் அம்மாவுடைய அருள் தான்.
வந்தேங்க.
சத்தமாக பேசுங்க.
எனக்கு ஒரு ஒரு தடவையும் நீங்கள் என்னை காப்பாற்றிட்டு இருக்கீங்க. அதுக்காக எனக்கு ரொம்ப நன்றி.
இந்தாங்க, இது பேசுங்க.
நீங்களே தான்.
பையனுக்கு திருமணத்துக்காக அம்மா கிட்ட வந்தால் அம்மா நடத்தி கொடுத்தாங்க சொன்ன மாதிரியே. அதுக்கு நன்றி கடனுக்காக வந்திருக்கிறோம் நாங்கள் அம்மாவை பார்க்க.
கையில் வா.